Nathan Tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாத கார்த்திகை விரதம் பற்றிய பதிவு. புரட்டாசி மாதம் கார்த்திகை தினமான அன்று விரதமிருந்து மாலையில் முருகன் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டால் வேண்டியவை எல்லாம் கிடைக்கும். புரட்டாசி கிருத்திகை தினத்தில் விரதமிருந்து முருகனை வழிபட்டால் நிச்சயம் கைமேல் பலன் கிடைக்கும். திருமண தடை நீங்கும். பிள்ளை இல்லாதவர்கள் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும் என்பது முன்னோர்களின் நம்பிக்கையாகவும் உள்ளது. சஷ்டி திதி முருகப்பெருமானுக்கு உகந்தது. சஷ்டி விரதம் சக்தி வாய்ந்ததாகவும் கருதப்படுகிறது. அதுபோல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். மாதந்தோறும் வரும் கிருத்திகை நட்சத்திரம் சிறப்பானதாகவும் கருதப்படுகிறது. சரவண பொய்கையில் தாமரை மலரில் மிதந்து வந்த முருகனை ஆறு கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தனர். ஈசன் அருளால் ஆறு நட்சத்திரங்களின் தொகுப்பாக கிருத்திகை நட்சத்திரமாக வானில் இடம்பெற்றதாகவும் கூறுகிறது ஸ்கந்த புராணம். கார்த்திகை பெண்கள் பெண்களை சிறப்பிக்கும் வண்ணம் கிருத்திகை விழா கொண்டாடப்படுகிறது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான் என்பதால் கிருத்திகை நாளில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுக்கு சென்று தரிசித்து செவ்வாய் பகவானின் அருளை நாம் பெறலாம். செவ்வாய் கிரகத்தில் ஏற்படும் திருமண தடை, செவ்வாய் தோஷம் தடை, கர்ம புத்திர தோஷம், மனை சொத்து வழக்குகளில் பிரச்சனைகள், சகோதரர்களால் சங்கடங்கள், குரு திசை செவ்வாய் திசையால் பாதிக்கப்பட்டவர்கள் கார்த்திகை தினத்தன்று முருகப்பெருமானை நினைத்து விரதமிருந்தால் கவலைகளும் பிரச்சனைகளும் நீங்குவதோடு வாழ்வில் மகிழ்ச்சியும் உண்டாகும். இதுபோல் தொடர்ந்து பயனுள்ள ஆன்மீக தகவல்களை காண Nathan Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.